வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு கணவன் மனைவி 50 ஆண்டுகளா ரொம்ப சந்தோஷமா சண்டை சச்சரவு இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அவங்களுக்குள்ளார ஒளிவு மறைவே கிடையாதாம். ஆனா மனைவி மட்டும் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு கணவன் கிட்ட ஒரு சின்ன கோரிக்கை வச்சாங்களாம். நான் பரண மேல ஒரு பெட்டி வச்சிருக்கிறேன், என்னோட அனுமதி இல்லாம நீங்க அதை திறக்கவே கூடாதுன்னு. கணவனும் இத்தனை வருஷங்களா அந்த பெட்டியை திறந்தே பார்க்கலையாம். மனைவி வந்து சாகர தருவாயில இருந்தாங்களாம். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, கணவர்கிட்ட அந்த பெட்டியை எடுங்க, நான் காட்டணும் உங்ககிட்ட அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே கணவரும் அந்த பெட்டியை எடுத்தாருங்களாம். மனைவி அந்த பெட்டியை திறந்து கணவர்கிட்ட காட்டினாங்களாம். அதுல வந்து 2 ஸ்வெட்டர்ல பின்னப்பட்ட பொம்மைகளும் 1 லட்சம் ரூபாவும் இருந்துச்சுங்களாம். என்னது இதுன்னு கணவர் கேட்டாராம். அது கல்யாணம் ஆன அன்னைக்கு என் பாட்டி எனக்கு ஒரு அறிவுரை கொடுத்தாங்க, உங்களால ஏற்படும் கோபதாபங்களை வந்து உங்ககிட்ட காட்டிக்க கூடாது, ஏன்னா கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது, வாக்குவாதம் இருக்கக்கூடாது, அதனால நீ அமைதியா போ, உனக்கு அவர் மேல கோபம் வந்துச்சுன்னா நீ ஸ்வெட்டர்ல பொம்மை பின்னு அப்படின்னு சொன்னாங்க. உடனே கணவருக்கு அவ்வளவு சந்தோஷம். இந்த 50 ஆண்டு வாழ்க்கையில 2 பொம்மை தான் பின்னினே, அப்ப 2 வாட்டி தான் என் மேல கோவம் வந்துச்சான்னு ரொம்ப சந்தோஷமா கேட்டாருங்களாம். அதுக்கு மனைவி என்ன சொன்னாங்களா, அந்த 2 பொம்மைங்களுக்கு பக்கத்துல என்ன இருக்கு பாருங்கன்னு கேட்டாங்களாம். உடனே கணவர் பார்த்துட்டு 1 லட்சம் ரூபாய் இருக்கு அப்படின்னு சொன்னாருங்களாம். அதுக்கு மனைவி சொன்னாங்களாம், இத்தனை வருஷமா உங்க மேல அத்தனை வாட்டி கோவப்பட்டு ஸ்வெட்டர்ல பொம்மை பின்னுனாங்க, அதை வித்த காசு தான் இந்த 1 லட்சம் ரூபான்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட கணவருக்கு ஐயோன்னு இருந்துச்சுங்களாம். இந்த குட்டி கதையை கேட்டு சிரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.